திங்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் இல்லாம அந்த புள்ள பசிக்குதுன்னு கத்திக்கிட்டே இருக்க இவளால பால் கூட கொடுக்க முடியல. அந்த கண்டெய்னரை திறந்தாதான் அந்த குட்டி பய புள்ளை சேஃபா இருக்க முடியும். கொஞ்ச நேரம் தேடி புடிச்சு ஏதாச்சும் யூஸ் ஆகிற சாமானை எடுத்தா. ஒரு எலக்ட்ரிக் ட்ரில்ல வச்சு அந்த கண்டெய்னரை திறக்கலாம்னு பார்த்தா. இவளால வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. ஆனா பசிக்குதேன்னு அவ பக்கத்துல பால் வேற இல்ல. ஒழுங்கா சாப்பாடு கிடைக்கலன்னா இவளுக்கு ஒரே வழி மறுபடியும் தன்னைத்தானே தின்ன வேண்டியதுதான். அதனால பசியே இல்லாம ஒண்ணுமே இல்லாத சவம் மாதிரி உயிரோட இருந்தா. ஆனா இது நம்மளுக்கு செட் ஆகுற ரூட் இல்லைன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. முதல்ல செய்ய வேண்டியது அந்த எலக்ட்ரிக் ட்ரில்ல வச்சு அந்த கண்டெய்னரை கடகடன்னு திறக்கணும். ஆனா எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்குமா? பாதி வேலை நடந்துகிட்டே இருக்கும்போது அந்த ட்ரில் நின்னு போச்சு. இப்போ தப்பிச்சு போறதுக்கு வழியே இல்ல. அவளோட கடைசி நம்பிக்கையும் போச்சுடா. கோவத்துல மண்டை காய்ஞ்சு இருக்கிற சாமானெல்லாம் தூக்கி போட ஆரம்பிச்சா. சும்மா ஒரு பெட்டியை தூக்கி எரிஞ்சா அது கண்டெய்னர் சுவத்துல போய் மொத்திட்டு பெட்டி உடைஞ்சு கீழே விழுந்துச்சு. அதுல இருந்து ஒரு ஷார்ப்பான கத்தி இரும்பு தகடுல இருந்து செஞ்சது கீழே விழுந்து கிடந்துச்சு. அதை பார்த்ததும் அவளுக்கு மறுபடியும் ஒரு ஹோப் வந்துச்சு. அவ தன்னோட கையால அந்த கத்தியை எடுத்தா. கண்டெய்னர்ல ஒரு ஓட்டை போட ஆரம்பிச்சா. கண்டெய்னர்னா வெறும் இரும்பு ஷீட்டு தான். வெறும் கத்திய வச்சு அதுல ஓட்டை போடுறதுன்னா ரொம்ப கஷ்டம். அவ ரொம்ப நாளா தண்ணில இருந்ததால உடம்பெல்லாம் மெலிஞ்சு போச்சு. மூச்சையே வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாம ஒரே சாப்பாடு, தன்னைத்தானே தின்ன வேண்டியதுதான். அவ ஒரு கடி கடிச்சு வாயில போடுறதுக்குள்ள வெளியில இருந்து ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. அதுக்குள்ள அவ திரும்பி கடல பக்கம் பார்த்தா சுத்தமா அமைதியா தான் இருந்துச்சு. ஆனா அடுத்த நிமிஷம் ஒரு பெரிய வால் வந்து கண்டெய்னர்ல சத்தமா மோதிச்சு. அவள் பலமா அடிச்சதால அந்த மிருகம் ஓடி போச்சு. அது ஒரு திமிங்கலம். ஆனா அந்த திமிங்கலம் தான் நாளைக்கு அவளோட உயிரை கூட காப்பாத்தும்னு அவளுக்கு சுத்தமா தெரியவே இல்ல. இப்போ சும்மா கைய கட்டிட்டு உட்கார்ந்து இருக்க டைம் இல்ல. கண்டெய்னர்ல இருந்த ஓட்டைய அவ முடிச்சாலும் கடல் தண்ணி அவளோட உள்ள ஊத்த ஆரம்பிச்சிரும். சீக்கிரமா எஸ்கேப் ஆகணும். ஆனா அதே நேரத்துல அவளோட கத்தி உடைஞ்சு போச்சு. உடம்பெல்லாம் டயர்ட் ஆகி போச்சு. அவ நேரா நிக்க கூட முடியாம போயிடுற நிலைமை. அதே சமயத்துல கண்டெய்னருக்குள்ள கடல் தண்ணி வர்றத பார்த்ததும் அவ ஒரு பாட்டில எடுத்து அதுல கொஞ்சம் தண்ணி குடிச்சா. கடல் தண்ணிய குடிச்சா உடம்புக்கு கெடுதல்னு அவளுக்கு தெரியும். அதனால மீதி இருந்த தண்ணிய முகத்துல ஊத்திட்டா. கண்டெய்னர்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வெளியில விழும்போது அவ அது பக்கத்துல போனா. ஆனா அந்த சின்ன உயிரால தண்ணிய குடிக்க முடியல. உடனே அவ வாந்தி எடுக்க ஆரம்பிச்சா. உடம்புல தெம்பு இல்லாம மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அப்போ அவ முகத்து மேல தண்ணி சொட்டு விழுந்துச்சு. கண்டெய்னர்ல இருந்து விடாம மழை பெய்யற மாதிரி தண்ணி உள்ள வந்துகிட்டே இருந்துச்சு. அவ பார்த்த உடனே சான்ஸ் கிடைச்சிருச்சுல்ல, அதான் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி எடுக்க ஆரம்பிச்சுட்டா. ஒரு சொம்பு எடுத்து தண்ணிய குடிச்சிட்டு டிபன் பாக்ஸ்லயும் தண்ணிய சேர்த்து வச்சுக்க மறக்கல. நல்ல தண்ணிய அவ முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கணும்னு நினைச்சா. அறையில ஒரு சின்ன கேன் தண்ணில தேங்கி இருந்துச்சு. அதை எடுத்து அதுல இருந்த இரும்புல ரவுண்டா இருக்கிற மூடிய புடிச்சு இழுக்கிறப்பதான் அந்த மூடி அவளோட மேல இருக்கிற இரும்பு தகடுன்னு புரிஞ்சுது.